ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. வாழ்க்கையில் குறிக்கோளே இல்லாமல் அலைபவருக்கு மோட்சம் எந்த விதத்திலும் கிடைக்காது. குறிக்கோள் இல்லாத பயணம் வீண் என் செல்லமே. மனதை ஒரு நிமிடமாவது கட்டுப்படுத்த முடியாதவர்களுக்கு எந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியாலும் மனசாந்தியை கொடுக்க முடியாது. மிகவும் மனக்கலக்கத்துடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நமக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். உனக்காகவும் சம்சாரத்திற்காகவும் பந்துக்களுக்காகவும் கவலைப்படுவதால் அலைச்சலை ஒழிய மனசாந்தி எப்படி கிடைக்கும்? நான் எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பது, உணவு உடைக்காக கவலைப்பட வேண்டாம். எல்லாமே பிராப்தத்தின்படி கிடைக்கக்கூடியது, கிடைக்கத்தான் செய்யும். எப்போதும் மனக்கவலையுடன் இருக்க வேண்டாம். கூண்டில் கிளி போன்று இருந்தும் கூட சம்சாரம் என்ற விலங்கை போட்டுக் கொள்பவர்களுக்கு, அந்த பந்தங்களின் பின் ஓடுபவர்களுக்கு நான் என்ன உதவி செய்ய முடியும்? கவலைகளை எல்லாம் விடுத்து என்னிடம் வந்து உட்கார், என்னையே தியானி, என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் சாந்தத்துடன் பார்த்து கொண்டிரு. அந்த சமயத்தில் வானமே உன் மீது விழுந்தாலும் சலிப்படையக்கூடாது. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலைகள் எல்லாம் எதற்கு? கவலை கலங்குவதால் என்னிடமிருந்து தூரமாகின்றாய், பெரும் துன்பத்தை உண்டாக்கி கொள்கிறாய் நீயாகவே. என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் ஏதாகிலும் இருந்தால் சொல். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன் ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை நான் நன்றாக உணர்கிறேன். நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும் போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்து அடையும். உனக்கான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை வந்து அடையும். கவலைப்படாதே, அவசரப்படக்கூடாது. நமக்கு இது எல்லாம் கிடைக்குமோ, இவையெல்லாம் நடக்குமோ என்று எண்ணாதே. அப்படி எண்ணக்கூடாது. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லது தான் நினைக்கின்றாய். கர்மா என்றதால் வேறு கோணத்தில் நிகழ்கிறது.
ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாதே. என் செல்லப்பிள்ளையே, உன் மனதை நான் அறிவேன். தவறுகள் செய்வது என்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதை வாழ்க்கையில் மறுபடியும் யோசித்து கூட பார்க்காத நிகழ்வாய் நினைத்து தவறை உணர்ந்து மனமார்ந்த ஒப்புதல் இருந்தால் வாழ்வில் நீ நிச்சயம் வெல்வாய். வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம், உன்னை படைத்த தோற்றம், உன்னுடைய குணங்களின் தோற்றம் என தோற்றத்தின் அடிப்படையில் உன் வாழ்க்கையின் அடிப்படை விஷயங்கள். அந்த தோற்றத்தை நீ எப்படி கடைபிடிக்கிறாய் என்பதை வைத்தே உன் வாழ்க்கையின் பக்கங்கள் இருக்கும் என்று மட்டும் மறக்காதே. அந்த எல்லா பக்கங்களிலும் உன் சாயப்பா நான் எழுதுகிறேன். உன் போக்கை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். என் கண்ணில் இருந்து எதுவும் மறையாது, எதுவும் தப்ப முடியாது. என் குழந்தை துவாரகமாயின் செல்ல குழந்தை, நீ நல்ல மனது கொண்டவர். உன் தவறுகளையும் நான் அறிவேன். அவை சரி செய்யவே இந்த விளையாட்டை உனக்கு நடத்தினேன். எதையும் அதிகமாக ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடாது. இதை நான் பல முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்தால் உன்னால் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியாது. என் பொறுப்பில் உள்ள என் செல்ல பிள்ளையை நல்ல வழியில் வழி நடத்தி வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கச் செய்து கரை சேர்ப்பது தானே எனக்கு நிம்மதி. நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்கவே வேண்டாம். அது உன் சாயப்பா காண்பிக்கின்ற பாதை. அதில் என்னுடைய துணை உனக்கு எப்பொழுதும் உண்டு என்று மட்டும் நீ நினைத்து கொண்டே இரு. கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை நீ நகர்த்திக் கொண்டே செல். வாழ்வில் நீ படும் துன்பங்களும் இன்னல்களும் மற்றொரு காரணம் என்ன தெரியுமா? சுயநலம். உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை துன்பத்திலிருந்து உன்னால் விலகவே முடியாது. சுயநலம் உள்ள இடத்தில் என்றும் அமைதி இருப்பதில்லை. அக்கறையே இல்லாமல் செய்யும் எந்த பயனும் எந்த ஒரு பணியும் பயனளிக்காது என் செல்லமே. அற்பமாக தோன்றும் சிறு செயலை கூட நீ ஆர்வமுடன் செய்ய கற்றுக்கொள். எனவே செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் அதில் நாட்டம் இன்றி செய்யக்கூடாது. உனக்கான பகைவர்கள் வெளியிலே இல்லை. பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி. மனதை ஒரு நிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் அதில் நீ சாதனை படைக்க முடியும். மனம் தளராதே, நம்பிக்கை இழக்காதே, இறைவனிடம் நம்பிக்கை தளராதே.
வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம், இன்பம் துன்பம், துயரம் இவைகள் இல்லாமல் போனால் அதில் அந்த வாழ்க்கைக்கு சுவாரஸ்யமே இருக்காது. புரிகிறதா? இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். அதே சமயத்தில் போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னிடத்தில் இந்த சாயப்பாவிடம் ஐக்கியமாகிவிட்டால் உன்னால் நிச்சயமாக மனதை கட்டுப்படுத்த முடியும். நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன், அப்படி இருந்தும் எனக்கு என்ன வழி, எப்போது தீரும், இப்படியே தான் கடைசி வரை அனுபவிக்க வேண்டுமா என்று நீ புலம்புகிறாய், என்னிடத்தில் கேட்கிறாய். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? என் செல்லமே, நீ என்னை தேடி வரவில்லை, நான் உன்னை வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் உன்னை செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன். வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அளிக்கப் போகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் அனைத்திலும் என் செல்ல குழந்தை நீ வெற்றி பெறப் போகிறாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். அதற்காகத்தான் உன் கர்ம பலன்களின் வீரியம் குறையும். இனிமேல் உன் கை ஓங்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது என் செல்ல பிள்ளை நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? சாயி சாயி என்று எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு இந்த சாயப்பா உடனடியாக வந்து பதில் தருவேன். நிச்சயமாக என் செல்லமே, உனக்கானதை செய்வதற்காகத்தான் நாளை ஞாயிற்றுக்கிழமை உனக்கான நாள் பல நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை முழுமையாக கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.